Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம karthigai appam தாங்க பார்க்க போறோம். இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணீங்கன்னா நல்ல உப்பி வரும், சாஃப்டா இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். புதுசா பார்க்குறவங்களும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். karthigai appam செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பச்சரிசி எடுத்துக்கணும். நான் ஒரு ஆளாக்கு எடுத்துக்கிறேன், 200 கிராம் அரிசி. அடுத்து இந்த ஸ்பூனால 1.5 ஸ்பூன் புழுங்கல் அரிசி எடுக்கணும். அதாவது நம்ம இட்லி அரிசின்னு வச்சிருப்போம்ல, அதுதான் 1.5 ஸ்பூன் இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி. அடுத்து அதே ஸ்பூன்ல 1.5 ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கணும். அடுத்து 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம். பச்சரிசி, கொஞ்சம் புழுங்கல் அரிசி, உளுந்து, கடலைப்பருப்பு, வெந்தயம். தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் ஊற வைக்கணும். 2 மணி நேரம் ஊறிடுச்சு. நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுக்கணும். வெல்லம் வந்து ஒரு ஆழாக்கு அரிசிக்கு 3/4 ஆழாக்கு வெல்லம் கரெக்டா இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு கூட தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்துல தூசி மண்ணெல்லாம் இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சதுக்கு அப்புறமா வடிகட்டி எடுத்துட்டேன். அடுத்து நம்ம அரைக்க போறோம். இந்த அரிசியோட தண்ணி ஊற்றி அரைக்க கூடாது. தண்ணி ஊற்றி அரைச்சதுக்கு அப்புறமா இந்த வெல்லம் தண்ணியை சேர்த்தோம்னா மாவு வந்து ரொம்ப தண்ணியாயிரும். அதனால இந்த அரிசியோட இந்த வெல்லம் தண்ணியை சேர்த்து அரைக்கணும். தேவைப்பட்டா தண்ணி ஊத்திக்கலாம், தண்ணி தேவைப்படாது. இப்ப நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு ஸ்பூன் தண்ணி ஊத்திருப்பேன். தண்ணி ஒன்றும் தேவைப்படலை. அந்த வெல்லம் தண்ணியிலே நான் அரைச்சிட்டேன். ரொம்ப கெட்டியா அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரொம்பவும் கெட்டியா இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியா இருக்கக்கூடாது. இப்போ ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ மாவு ரெடி ஆயிருச்சு. மாவு வந்து ரொம்ப மையா அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கொரக்கொரப்பு இருந்தா பரவாயில்லை. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து சிம் பண்ணிடணும். இப்போ நம்ம ஒவ்வொரு கரண்டியா எடுத்து ஊற்றணும். ஃபர்ஸ்ட் இந்த அப்பம் வந்து நல்லா வெந்து மேலே எலும்பி வரும். அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா அடுத்த கரண்டி ஊற்றணும். உடனே ஊற்றக்கூடாது, அப்புறம் ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கும். அதுவும் இல்லாம இந்த மாதிரி நீங்க அகலமான எண்ணெய் சட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாது. இப்ப நல்லா உப்பி வந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி போடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அது என்னோட சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உப்பி வரும், சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம எண்ணெய் சட்டிக்கு தகுந்த மாதிரி 2ஓ 3ஓ 4ஓ போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு அப்பமா ஊற்றி எடுத்துக்கணும். எல்லா அப்பமும் சுட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க. நல்லா உள்ள போலா இருக்கும், நல்லா சாஃப்டா இருக்கும். இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.